15வது குடியரசு துணைத் தலைவராக தமிழகத்தைச் சேர்ந்த CP Radhakrishnan தேர்வாகியுள்ளார். தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் போட்டியிட்ட CP Radhakrishnan 452 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் மொத்தம் 767 வாக்குகள் பதிவான நிலையில் இந்தியா கூட்டணி வேட்பாளர் சுதர்சன் ரெட்டி 300 வாக்குகளை பெற்றார். 15 வாக்குகள் செல்லாதவையாக அறிவிக்கப்பட்டது. குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் எதிர்க்கட்சி எம்பிக்கள் சிலர் அணி தாவி வாக்களித்தது தெரியவந்துள்ளது. தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு 436 எம்பிக்கள் ஆதரவு இருப்பதாக கூறப்பட்ட நிலையில் அதைவிட அதிகமாக 452 வாக்குகள் பதிவாகியுள்ளது.